நாவில் அஞ்செழுத்து சொல்றதை மறவாதவர். அப்படி சிவசாதனங்களையும் அஞ்செழுத்தை சொல்லக்கூடிய அடியார்களையும் திருநீறு பூசி இருக்கக்கூடிய அடியவர்களை திருவடிகளை நாளும் பரவுபவர். சேக்கிழார் காட்டுறப்போ அடியவர்களை நாளும் பரவுபவர் குலச்சிறையார். அடியவர் யாரு? திருநீறு சிவசாதனங்களை கொண்டிருப்பவர்கள், ஐந்தெழுத்தை நாவணக்கத்தினால் ஓதுபவர்கள். நாவணக்கத்தினால் ஓதக்கூடிய அடியவர்களை நாளும் வழிபாடு செய்பவர் குலச்சிறை நாயனார். நம்முடைய நமச்சிவாய பதிகத்தில் கூட சொல்லுவார். நம்முடைய நமச்சிவாய பதிகத்தில் சொல்லும் பொழுது கூட நாம் அஞ்செழுத்து சொல்ல முடியலினாலும் உள்ளன்போடு அஞ்செழுத்தை சொல்லக்கூட அடியவர்கள் கூட இருந்தா போதும். யமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓதவல்லார்தமை நன்னினால், நயம் வந்து ஓதவல்லார்தமை நன்னினால் இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால். இனிய உள்ளத்தோடு அஞ்செழுத்தை ஓதக்கூடிய அடியவர்கள்ட்ட நன்னினா அவங்க கூட போய் இருந்தா போதும், யமன் தூதுவர் கூட நம்ம கிட்ட வரமாட்டாங்கன்னு சொல்றார். அப்படிப்பட்ட அடியவர்களை நாளும் பரவிபவர், போற்றுபவர். பாண்டிய மன்னன் அமைச்சர்களுள் முதன்மையான அமைச்சர் குலச்சிறையார். பாருங்க, மணிவாசகரும் முதன்மையான அமைச்சர், சேக்கிழார் பெருமானும் முதன்மையான அமைச்சர், குலச்சிறை நாயனாரும் முதன்மையான அமைச்சர். பாண்டிமாதேவி என்று சொல்லக்கூடிய மங்கையர்க்கரசியாருடைய திருத்தொண்டுக்கு துணை புரிந்த தொண்டர். இதெல்லாம் விட அவரை பதிகத்தில் ஏன் வைத்து ஞானசம்பந்தர் போற்றினார் அப்படின்னா இந்த காரணம்தான். மங்கையர்க்கரசியாருடைய திருத்தொண்டுக்கு துணை புரிந்த தொண்டர், மெய்த்தொண்டர், அது பதிகத்தில் சொல்ல போறார். அப்படிப்பட்டவர் குலச்சிறை நாயனார். அவருடைய வரலாறு 11 பாடல்களாக சேக்கிழார் பெருமான் விரித்து கொடுத்திருக்கிறார். பன்னு தொல் புகழ், பக்கம் 38. பன்னு தொல் புகழ் பாண்டி நன்னாட்டிடை செந்நெலார் வயல் தீங்கரும்பின் அயல் துண்ணு பூகப் புறம்பனை சூழ்ந்தது மண்ணு வன்மையினார் மணமேற்குடி. சேக்கிழார் பெருமானுடைய அவருடைய நடை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புராணத்தை தொடங்குறப்ப மட்டும் நாட்டு சிறப்பு நகர சிறப்பு சொல்றது மட்டும் இல்லை, ஒவ்வொரு